மோனிகா, நம்ம சுத்தி விளையாடலாமா?
ஆ, ஜிகு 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 ஜிகு. ஆ, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் விளையாடிட்டு இருக்கீங்களா? ஹே அண்ணே, இன்னும் ஸ்பீடா, ஸ்பீடு பத்தல.
ஆ, சுத்துறேன் சுத்துறேன்.
ஆ, ஹே அண்ணே, செம்ம ஜாலியா இருக்குடா.
இது ஆமா மோனிகா, செம்ம ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா? இப்போ வந்து பாருங்க உங்களுக்கு உண்மையான ஜாலி. ஏய் மாடே, அங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்களே, அவங்கள போய் முட்டு போ. ஏய் என்ன இல்ல அவங்கள. ஏய் ஏய், ஐயோ அண்ணே, அங்க பாரு மாடு வருது. அப்பாடா, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தோம்னா அந்த மாடு நம்மளையே முட்டி இருக்கும்.
மோனிகா, நீ கவலைப்படாத. இப்ப அந்த மாடை என்ன பண்ற பாரு.
ஆ.
ஏய், இந்த பக்கம் வந்துரு. வா வா, நம்ம இப்படி போயிடலாம்.
ஆ. இந்த மாடு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இருங்க இருங்க, உங்களை என்ன பண்றேன் பாருங்க. ஆ. ஹ. ஆ! ஐயோ அண்ணா, காப்பாத்துனா. இப்பதான் செம்ம ஜாலி.
மோனிகா, நீ கவலைப்படாத. அந்த மாடு கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ஆ சரிண்ணா.
இங்க பத்தியா இந்த கொடி? இந்த கொடியை பார்த்தா அந்த மாடு ஓடிடும்.
ஆ ஆ சரிண்ணா.
நான் வரேன். ஏய் மாடு, இங்க வா. ஹேய்.
கூட அந்த கொடிய இப்ப பாக்குறேன், நீ எப்படி அந்த மாடு கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னுட்டு.
<laughs> இப்ப அந்த கொடி யாருகிட்ட இருக்கு? உன்கிட்ட இருக்கு. இப்ப அந்த மாடு உன்னதான் திரத்த போகுது. அங்க பாரு மாடு வர்றத.
வேணாம் வேணாம். ஆ, அம்மா, காப்பாத்துங்க.
எங்க என் பொண்ணு சத்தம் கேக்குதே, எங்க?
அம்மா, பிரபு மோனிகா என்ன மாடை வச்சு முட்டிட்டாங்கம்மா.
அந்த மோனிகா பிரபுக்கு எவ்வளவு தைரியம், என் பொண்ணைய முட்டுறீங்களா மாடை வச்சு? இப்ப அந்த மாட்டுக்குள்ள நான் போய் உங்க ரெண்டு பேரையும் முட்டுறேன்.
அண்ணே, அந்த மாட்டு உடம்புல அந்த ஜோம்பி உள்ள போயிடுச்சுனே. இப்ப அது நம்மள தானே முட்டை வருது. இப்ப என்னன்னா பண்றது?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் தானே இந்த மாட்டை வச்சு என் பொண்ணை முட்டுனீங்க. இப்ப நான் இந்த மாட்டுக்குள்ள போய் உங்க ரெண்டு பேரையும் முட்டி முட்டி சாப்பிட போறேன். செம ஜாலியா இருக்கும். <laughs>
ஏய் ஜோம்பி, மாட்டுக்குள்ள போயிட்டனா நீ மாடு ஆயிட்ட. அப்படின்னா நீ மாடு. உனக்கு தைரியம் இருந்தா எங்களை வந்து முட்டு பாப்போம். வா வா வா. வா, சீக்கிரம் வந்து முட்டு வா.
என்னையா மாடுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம். இப்பவே உங்களை முட்டி முட்டி சாப்பிட போறேன். <laughs>
மோனிகா, வா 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 வா.
ஐயோ அம்மா, மண்டை போச்சு.